ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் TNPSC அதுக்கப்புறம் டிஆர்பி போர்டில் உள்ள எக்ஸாமுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த விதத்தில் இப்போ லாஸ்ட்டாக குரூப் 4 வந்துட்டு நம்மளுக்கு முடிஞ்சிருந்துச்சு. என்னால் வந்துட்டு உடனே வீடியோ போட முடியல. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இப்போ போடுறோம். அது நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தனால நம்ம வந்துட்டு இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, TNPSC group 4ல் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு தமிழ் கேள்விகள் வந்துட்டு வரலை. ஓகேவா? அப்போது TNPSC group 2க்கு வந்து நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நம்ம வீடியோஸ் பார்த்துருப்போம். அதாவது நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னா நம்ம புக்கு என்ன புக் ப்ரொவைட் பண்ணமோ அதை வந்துட்டு மேக்ஸிமம் வீடியோஸ் வந்துட்டு நம்ம போட்டிருப்போம். ஸோ அதை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இதுவரையே தமிழில் வந்துட்டு மேக்ஸிமம் கொஸ்டின் வந்துட்டு நமக்கு ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய புக்ஸுமே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் new book, old book, advance Tamil எல்லாமே கவர் பண்ணி நம்ம வந்துட்டு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த டைம் நம்ம புக்கிலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100க்கு நம்ம இதில் வந்து ஒரு 48, நியர்லி 48, 49 அந்த மாதிரி தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரிமைனிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 52 கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துட்டு ஸ்கூல் புக்கில், அதாவது நம்மளுடைய மெட்டீரியல் இல்லை, நம்மளுடைய மெட்டீரியல் அப்படிங்கிற ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஸோ 50 அவுட் ஆஃப் 50ன்னு வச்சுக்கோங்களேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்துட்டு நமக்கு ஸ்கூல் புக்கிலேருந்தே வரல, ஃபுல்லுமே வந்துட்டு வெளியிலேருந்து தான் வந்திருக்கு. அப்படிங்கும்போது நம்ம வெளியிலேருந்து அப்படிங்கும்போது நமக்கு ஓகே, வெளியில் நமக்கு தெரிஞ்ச ரிசோர்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. ஆனால் அவங்க வந்து எந்த ரிசோர்ஸ்லேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதையே வந்துட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறதே என்னென்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளால் 50 மார்க்ஸ் தான் என்னென்னா ஸ்கூல் புக்கிலேருந்து நம்ம படித்து போடுற மாதிரி வந்துட்டு இருக்குது. எதை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா குரூப் 4 பொறுத்த வரைக்கும். ஸோ கொஸ்டின் லெவல் அப்படிங்கிறது நாங்கள், அதாவது கொஸ்டின் லெவலில் அவங்க சைடு எந்த மிஸ்டேக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரியே தான் என்னென்னா பேசுகிறாங்க தமிழை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் மேபி குரூப் 1லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதாவது எங்கே இருக்குது ஸ்கூல் புக்கில் இல்லாமல் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆனால் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இல்லை, குரூப் 4 லெவலுக்கு வந்துட்டு இல்லை. ஸோ குரூப் 2 அப்படிங்கிறது நமக்கு எப்படி வருங்கிறதே தெரியாது. ஒன்று நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி வந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு 90 to 95 questions வந்துட்டு நமக்கு ஸ்கூல் புக்கிலேருந்து போடுற மாதிரி வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பாதி பாதியாக கூட வரலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே டஃப்பாக வந்துட்டு வர வாய்ப்பு இல்லை. அப்போ 95, ஏன்னா இதுவே ரொம்ப டஃப் தான், இதுக்கு மேலே கேட்டாங்கன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ 95 மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம், இல்லை 50 மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அது வந்துட்டு TNPSC எப்படி கொஸ்டின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் வந்துட்டு நம்ம என்ன தான் அவுட் சோர்ஸ் நம்ம வந்துட்டு ரெஃபர் பண்ணாலும் அதில் வந்துட்டு டைம் தான் வேஸ்ட் ஆகும். அவங்க வந்துட்டு எதுலேருந்து கேட்பாங்கன்னே தெரியாது. நம்மளால் எல்லா புக்ஸையும் படிக்கவும் முடியாது இந்த லிமிட்டட் டைமில். ஓகேவா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழ் வந்துட்டு, அதாவது என்னோட ஐடியா என்ன அப்படின்னா, தமிழ் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சிலபஸ் வைஸ் என்னென்னா ஸ்கூல் புக் மட்டும் நீங்கள் வந்துட்டு ரெஃபர் பண்ணிக்கோங்க.
இது இப்போ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு 50 மார்க்ஸ் வந்துட்டு கன்ஃபார்மாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் போடுறது வந்துட்டு அவங்க கொஸ்டின் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகேவா? ஆனால் நம்மளால் 50 மார்க்ஸ் வந்துட்டு கன்ஃபார்ம் போட முடியும் ஸ்கூல் புக் மட்டும் படிக்கும்போது. ஓகே, ஸோ அடுத்ததாக நம்ம என்ன கான்சென்ட்ரேட் பண்ணலாம், ஏன்னா இதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். நிறையா ரிசோர்ஸ்லாம் எடுத்து படித்து டைம் வேஸ்ட் பண்ணி அவங்க எதுலேருந்து கேட்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாத பட்சத்தில் நம்ம வந்து இதிலே ஸ்ட்ரக்காகி நிற்க வேண்டாம், தமிழ் தமிழ்னு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம வந்துட்டு மேக்ஸு. ஸோ மேக்ஸில் வந்துட்டு 25மே போட வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஃபார்முலாஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. மேக்ஸ் வந்துட்டு ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது மேக்ஸிமம். ஸோ மேக்ஸ் வந்துட்டு 25க்கு 25 போடுற மாதிரி நீங்கள் வந்துட்டு சம்ஸ் எல்லாம் நிறையா சால்வ் பண்ணி பாருங்கள். இங்கே நீங்கள் தமிழுக்கு போடக்கூடிய அந்த டைமிங்கை வந்துட்டு நீங்கள் மேக்ஸ் அண்ட் ஜிஎஸ்க்கு ஒதுக்குங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ மேக்ஸ் வந்துட்டு 25 மார்க்ஸு. அடுத்ததாக ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்துட்டு 75 மார்க்ஸ். இதுவரைய மேக்ஸிமம் பேர் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா தமிழ் மட்டும்தான் வந்துட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஏன்னா தமிழ்லேயே வந்துட்டு ஸ்கோர் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ் பார்ட் வந்துட்டு என்னென்னா மேக்ஸிமம் ரொம்ப தொட்டிருக்க மாட்டீங்க. ஸோ ஜிஎஸ்க்கு இந்த டைம் வந்துட்டு ஜிஎஸ்க்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரேன். அப்படின்னா மட்டும்தான் நம்ம குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்துட்டு கிளியர் பண்ணி அடுத்த மெயின் எக்ஸாமுக்கு போக முடியும். ஓகேவா? அப்போ ஜிஎஸ் அப்படிங்கும்போது எதுக்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், ஏன்னா டைம் வந்துட்டு கம்மியாக இருக்குது. ஸோ எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஈஸியாக படிக்கக்கூடிய பார்ட் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்ததாக பாலிட்டியும் நம்ம வந்துட்டு ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா ஐஎன்எம் மற்ற பார்ட்டெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த எக்கனாமிக்ஸ் பாலிட்டி, அதாவது ஃபஸ்ட்டே ஹிஸ்ட்ரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டஃப்பாக தெரியும், நிறையா இயர்ஸ் இருக்கும், நிறைய நேம்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே டஃப்பாக தெரியும். அதே இது நீங்கள் எக்கனாமிக்ஸ் பாலிட்டி இப்படி போகும்போது உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த டஃப்னஸ் லெவல் வந்துட்டு அதிகமாக தெரியாது. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த ஜிஎஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிலபஸில் உங்களுக்கு எந்தெந்த பார்ட்டி எந்தெந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ்க்கு கொஸ்டின் வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் எந்த பார்ட் வந்துட்டு அதிகமாக கவர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த எக்கனாமிக்ஸ் பாலிட்டி இதெல்லாம் வரும். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கவர் பண்ணும்போது நீங்கள் ஜிஎஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போர்ஷன்ஸ் வந்துட்டு என்னென்னா ஈஸியான போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்ணிடுவீங்க. ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டஃப்பாக இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ்லாம் நீங்கள் கம்மியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். முக்கியமாக இந்த சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அதுக்கெல்லாம். ஸோ மேக்ஸிமம் சோஷியல் பார்ட் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமாவே நீங்கள் வந்துட்டு சயின்ஸ் பார்ட்டுக்கு வாங்க. ஓகேவா? ஜாக்ரஃபி இதெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதாவது ஹிஸ்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது என்னோட சாய்ஸ் வந்துட்டு இது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி பிடிச்சிருக்கலாம். ஸோ அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஃபஸ்ட்டு வந்துட்டு கவர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு என்னென்னா தமிழில் வந்துட்டு ஒரு 50 மார்க்கு, மேக்ஸில் வந்துட்டு ஒரு 23 மார்க்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்துட்டு 75க்கு நம்ம அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ போடுறோமோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பார்த்துட்டு மீதி வந்து தமிழ் கொஸ்டின் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா தமிழுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் புக் மட்டும் ரெஃபர் பண்ணிக்கோங்க.
மற்றபடி ஜிஎஸ்க்கு வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். தமிழ் வந்து நான் அந்த புக் படிக்க போகிறேன், இந்த புக் படிக்க போகிறேன், இதில் நல்லா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படித்து டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? ஏன்னா எதுலேருந்து கேட்பாங்க, நமக்கு ரிசோர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, நம்ம வந்துட்டு படிச்சுட்டு போயிடலாம். அவங்க எந்த புக்கில் எந்த வருஷத்துலேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது தெரியாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஜிஎஸ்க்கும் மேக்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது தான் நல்லது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது அண்ட் then நானும் எனக்கு தெரிஞ்ச ஏதாவது, அதாவது தமிழுக்கு ஜிஎஸ்க்கு இல்லை ஜிஎஸ் வந்துட்டு நம்ம இதுவரையே எதுவுமே பண்ணலை. நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழும் மேக்ஸ் மட்டும் தான் இப்போ வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழுக்குமே நான் வந்துட்டு ஏதாவது நல்ல புக்கு இருக்குது, அதாவது நல்லா ஃபைல்ஸ் இருக்குது, நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படின்னா நான் வந்துட்டு ஷேர் பண்ணி விடுறேன். நம்ம புக்கு வாங்கினவங்கலாம் ஒரு குரூப்பில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் then அமேசானில் வாங்கினவங்க நிறைய பேர் வந்துட்டு நம்ம குரூப்பில் வந்துட்டு ஜாயின் ஆகாமல் இருப்பீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணாதனால லிங்க் என்னால் ஷேர் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லிங்க்கை இது பண்ணி நீங்கள் குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அந்த இது ரிலேட்டடாக நம்ம வந்துட்டு இப்போதைக்கு மெட்டீரியலில் அப்டேட் நம்மளால் பண்ண முடியலை அப்படின்னாலும் நான் வந்துட்டு அந்த பிடிஎஃப் ஃபைலை வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கேற்ற மாதிரி TNPSC வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழ் வந்துட்டு கொஸ்டினில் ஏதாவது சேஞ்சஸ் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் நம்ம வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸ்கூல் புக் மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள். டைம் வந்துட்டு ரொம்ப இதில் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஜிஎஸ் மேக்ஸ் பார்ட்டுக்கு மூவ் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு கண்டிப்பாக நம்மளால் கிளியர் பண்ணி போக முடியும். ஓகேவா? Thank you.